இல்லை, ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருங்க. ஏன் கேட்டால்
எடுங்கண்ணா, நம்ம எடுத்துக்கலாம். நான்லாம் தனியா எடுக்கணும்.
சார் எல்லாம் இங்கே பாருங்க சார்.
பொண்ணு பாக்கு கொடுக்கறது கூட்டத்தோட எப்படி எடுக்கிறது? இல்ல, கூட்டத்தோட கொடுத்தா இதுல யார் அழகா இருக்கிறாங்களோ அவங்க தான் அப்படின்னு சொல்லணும்.
இல்ல, இவ்வளவு பேர்ல நீங்க தான் அழகா இருக்கீங்கன்னு உடனே புக் பண்ணிடுவாங்கல்ல, புக் பண்ணிடுவாங்க.
ஓகே, நிறுத்துறேன்.
அப்படியே இருங்க சார், வீடியோ ஓடுது.
சார், பிளேயர்ஸ் கொஞ்சம் உள்ளே போங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
மதுரை அணியிலிருந்து ஒரு வீரர் ஸ்கோர் போர்டுக்கு வருமாறு அழைக்கிறோம்.
சார் அப்படியே பாருங்க.
முதல் பந்து அகல பந்து, பவுலர் ஷாட்டுங்க, குட் ஷாட்டுங்க. போகுது, பவுண்டரி போகுது, தடுத்துட்டாரு. சிங்கிள் ரன். நல்லா தட்டி விட்ட பந்து ஃபோர் திசையை நோக்கி போகுது, தடுத்துட்டாருங்க. சூப்பருங்க, நல்லா ஃபீல்டிங்க. கவி சைடில் வருது. சிங்கிள்.
குட் ஷாட்டுங்க, குட் ஷாட்டுங்க. இந்த ஆட்டத்தின் முதல் பவுண்டரி பழனிவேல் பேட்டிலிருந்து. ஃபைன் லெக்கில் ஒரு சூப்பர் ஷாட்டு. ஒரு ஃபைன் லெக்கை தூக்கி விட்டார் சார்.
சிவகங்கை மாவட்ட கிரிக்கெட் சங்க செயலாளர் சதீஷ்குமார் என்கிற வகையில் இந்த சிவில் இன்ஜினியர்ஸ்க்கான கிரிக்கெட் போட்டி மிக சிறப்பாக இன்றைக்கி காரைக்குடியில் துவங்குது. இதை நடத்தக்கூடிய இந்தியா சிமெண்ட்ஸ் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை தமிழ்நாட்டில் பல இடங்களில் அருமையாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து முதல் முறையாக காரைக்குடியில் இந்த தடவை இன்றைக்கி நாளைக்கு நடக்குது. இதில் ஏற்பாடுகள் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இதில் நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸ், மேரேஜ் ஆனவங்க அவ்வளோ பேர் சிறப்பாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதான் ஒரு இது. நம்ம இது வரைக்கும் யங்ஸ்டர்ஸே நம்ம விளாட விட்டு பார்த்துட்டு இது முறை வந்து ஒரு எம்ப்ளாயி இவ்வளோ தூரம் கிரிக்கெட் ஆடும்போது இந்த கிரிக்கெட் எவ்வளோ தூரம் ரீச் ஆகிருக்குங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. அவ்வளோ ஆர்வமாக அவங்களுடைய ட்ரெஸ் கோட்லேருந்து அவங்க விளையாடக்கூடிய விதங்களை இப்போ இவ்வளோ நேரம் மேட்ச் பார்த்துக்கிருந்தேன். அருமையாக ஆடுறாங்க எல்லாருமே. ப்ரொஃபஷனல் கிரிக்கெட் மாதிரி அவ்வளோ அழகாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. இந்த போட்டியை அருமையாக நடத்தி கொண்டிருக்கும் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் மற்றும் இதை சிறப்பாக ஸ்பான்சர் செய்து கொண்டிருக்க இந்தியா சிமெண்ட்ஸ் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேரு பொறுப்பு.
நான் சதீஷ்குமார், சிவகங்கை மாவட்ட கிரிக்கெட் சங்க செயலாளர். இப்போ காரைக்குடியில் நம்ம இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
ஒரு லாங் ஆன்ல ஒரு சிக்ஸுங்க, நல்ல ஒரு six. 4 4 sorry 4. Long on திசையில் ஒரு நல்ல ஒரு 4.
பி.
வணக்கம். இந்தியா சிமெண்ட் சார்பாக ஐ.சி.பி.எல் சீசன்-2 பொறியாளர்களுக்கான கிரிக்கெட் போட்டி ஆறாவது தொடர் போட்டியாக காரைக்குடியிலே நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இதில் காரைக்குடி, தேவக்கோட்டை, திண்டுக்கல், அறந்தாங்கி, புதுக்கோட்டை ஆகிய அணிகள் கலந்து கொண்டு விளையாடுகின்றன. இதில் ஒரு அணி தேர்வு பெற்று காலிறுதிக்கு தகுதி பெற்று சென்னையில் நடக்கும் காலிறுதி, அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகளில் கலந்து கொள்ள செல்ல இருக்கிறது. ஸோ இந்த 6 அணிகளில் எந்த அணி அந்த காலிறுதிக்கு தகுதி பெறுகிறது என்பதை இந்த 2 நாள் போட்டிகள் நமக்கு தெரியப்படுத்தும். ஸோ இந்த காரைக்குடி அழகப்பா ஃபிசிக்கல் எஜுகேஷன் மைதானத்தில் விளையாடுவதை நாங்கள் பெருமையாக கருதுகிறோம். இந்த மிக ஒரு சிறப்பான ஒரு மைதானத்தில் இந்த ஆட்டங்கள் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு ஒத்துழைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய இந்தியா சிமெண்ட் சார்பாகவும் ஃபேசியட் அமைப்பின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் காரைக்குடி கிரிக்கெட் டீமு ஐசிபிஎல்னு சொல்லிட்டு இந்தியா சிமெண்ட்ஸ் வந்து எல்லா சிவில் இன்ஜினியர்ஸுக்கும் கிரிக்கெட் டீம் நாங்கள் கிரிக்கெட் போட்டி நடத்துகிறாங்க. அதில் காரைக்குடி சார்பாக நாங்கள் பங்கேற்றிருக்கோம். எங்கள் டீம் இப்போ ஃபஸ்ட்டு விளாண்டு நல்லா பேட்டிங் விளாண்டுட்டு இருக்காங்க. இந்தியா சிமெண்ட்ஸ் ஏற்பாடு எல்லாமே நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
7 ஓவருக்கு 90 ரன் போயிடுச்சு.
மொத்தம் இது வரைக்கும் நாங்கள் 7 ஓவருக்கு 90 ரன் அடிச்சிருக்கோம். கண்டிப்பாக அந்த மேட்ச்சு வெற்றியை நோக்கி போவோம். பேசுங்க.
பேசு. அனைவருக்கும் வணக்கம். காரைக்குடி சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் சார்பாக எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லிக்கிறோம். இது வந்து தமிழ்நாடு லெவலில் எல்லா இன்ஜினியர் அசோசியேஷன் சேர்ந்து மொத்தமாக 68 69 சங்கங்களும் சேர்ந்து தமிழ்நாடு லெவலில் பெருசாக ஐசிபிஎல் வந்து நடத்துகிறாங்க.
இரு வீரர்களும் 50.
ஸோ இந்த மேட்ச் வந்து எல்லோரும் வெற்றி பெற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மதுரை, திண்டுக்கல் இந்த நம்ம மாவட்டத்துலேருந்து எல்லோரும் இந்த ஜோனில் மேட்ச் நடத்துகிறாங்க. அடுத்த வாரம் 2 வாரம் சென்று சென்னைக்கு குவாலிஃபை ஆகிற 8 டீம் வந்து குவார்ட்டர் ஃபைனல் போகுது. நம்ம சிறப்பாக போயிட்டுருக்கு. ஓகே, நன்றி.
வணக்கம். நான் காரைக்குடி சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் டீமில் வந்து மேனேஜராக இருக்கேன். இந்தியா சிமெண்ட் சார்பில் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்க சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் பிளேயர்ஸை பூரா ஊக்குவிக்கும் வகையில் அவங்களுடைய உடல்நிலையும் முன்னேற்றத்துக்காகவும் இந்த கிரிக்கெட் மேட்ச்சு வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. வெகு சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ காரைக்குடி நடக்கிற இன்றைக்கி நடக்கிற மேட்ச்சில் வந்து இப்போ காலம்பற காரைக்குடி டீமும் மதுரை பி டீமும் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. எங்களுடைய வீரர்கள் எல்லாம் மிக சிறப்பாக விளையாண்டு ஃபஸ்ட் மேட்ச் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக வெற்றி பெறுவாங்க. அடுத்தடுத்து போட்டிகளை வின் பண்ணி சென்னை நடக்கிற ஃபைனலுக்கு நாங்கள் போகிறதுக்கு தயாராக இருக்கிறோம். இந்த மாநில தலைவர் அதை சம்மந்தி பேசுவார்.
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அனைத்து கட்டுமான பொறியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு மற்றும் இந்தியா சிமெண்ட்ஸ் இணைந்து வழங்கும் தமிழ்நாடு அளவிலான பொறியாளர்கள் கட்டிட பொறியாளர்களுக்கான கிரிக்கெட் போட்டி நடைபெற்று வருகிறது. கடந்த முறை நான் தலைவராக இருந்தபோது இந்த போட்டி அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த வருடம் தொடர்ந்து ரெண்டாவது வருடத்தில் இந்த காரைக்குடி மண்ணில் பிச்சு செலக்ட் பண்ணி இந்த வருஷம் இங்கே ஒரு போட்டி நடக்குது. தமிழ்நாடு பூரா 8 இடங்களில் நடக்குது. இந்த 8 இடங்களிலும் ஒரு அணி தேர்வு பெற்று இறுதிப் போட்டிக்கு சென்னையில் விளையாட இருக்கிறோம். அதை எங்களுடைய காரைக்குடி டீம் வந்து 2 டீமாக இதாக இருக்குது. அதில் முதல் டீம் வந்து மதுரையில் நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்றிருக்குது. இப்போ இரண்டாவது டீம் இன்று காரைக்குடியில் சிறப்பாக விளையாண்டு 100 ரன்களை எட்டியுள்ளார்கள், எந்தவித விக்கெட் இழப்பின்றி. அவர்களுக்கு தொடர்ந்து வாழ்த்துக்களை தெரிவித்து எங்களுடைய அணி கண்டிப்பாக இறுதிப் போட்டியில், சென்னையில் நடைபெறும் இறுதிப் போட்டியில் வெற்றி கோப்பை பெறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்பதை உறுதிபட கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.